எல்லோருக்கும் வணக்கம். மகரம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், பணிசுமைகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் அபரிவிதமாக குறைந்து மறையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிமேல் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரங்களில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வித்தைக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலிருந்து பத்தாம் தேதி முதல் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. உயர்கல்வி ரீதியான காரியங்களும் சாதகமாக அமையும். இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அபரிவிதமாக அமையும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திர பெயர்ச்சிகள், புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எளிதாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை விட்டு விலகி ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடிவடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான அற்புதமான அருமையான மாற்றங்களை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனியின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சனி மிகவும் பலமாக பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டத்தின் தாக்கங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாகவே அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் ஜீவனாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் வெகுகாலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் எளிதாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் இடர்பாடுகள் போன்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சனியின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்றவற்றில் நல்லபல நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முடிந்துவிட்டதால் நிச்சயமாகவே உங்களுக்கு நிரந்தரமான வருமானங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் எளிதில் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பதால் பல்வேறு விதங்களான புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய தொழில்கள் புதிய வியாபாரங்கள் ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அருமையாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் அமைகிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் மிகவும் பலமாக அபரிவிதமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். இந்த நேரத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் என்பது பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகளை கஷ்டநஷ்டங்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கும்.
என்றாலும் சந்திரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது மட்டும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது சிறப்பு. மற்ற தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அளவை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறார் சந்திரன். ஆட்சி பலம் பெற்று பயணிக்கின்ற சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே சந்திரனின் அமைப்பு காரணமாக வெற்றி மேல் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குரு இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உண்டு. முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கி இந்த வாரத்தில் எளிதாக இனிதாக பல்வேறு விதங்களான பணிகளில் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைய பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. எவ்வளவு பெரிய காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கல்யாணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான சந்தோஷங்கள் நிறைந்த இனிமையான சுபவிசேஷ நிகழ்வுகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மனதிற்கு மகிழ்ச்சியான இனிமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தைரியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது அதிர்ஷ்டம்.
இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு எந்தவிதமான கடினம் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அதில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் கடன் வாங்காமல் எந்தவிதமான தொந்தரவுகளும் தொல்லைகளும் இல்லாமல் வெற்றிமேல் வெற்றிகளை இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உருவாக்கி கொடுக்கின்றன. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ஏழாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனிக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் அபரிவிதமான முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நன்மைகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்த நல்லபல முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களில் நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சிரமங்களை அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களை நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வாரத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.